நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
உதகை ராஜ்பவன் ஆளுநர் மாளிகைக்கு வருகை புரிந்த இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு தமிழ்நாடு ஆர் என் ரவி, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் நாளை ராணுவ அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கவும், நாளை மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பழங்குடியினரை சந்திக்க இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உதகை ராஜ்பவன் ஆளுநர் மாளிகைக்கு இன்று வருகை புரிந்தார். உதகை அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள ராஜ்பவன் மாளிகைக்கு வருகை புரிந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோடர் பழங்குடியினரின் சால்வை மற்றும் பூங்கொத்து வழங்கி வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு சார்பில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், வெலிங்டன் ராணுவ கல்லூரி உயர் அதிகாரி, நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். இன்று முதல் நான்கு நாட்கள் உதகை ராஜ்பவன் மாளிகையில் குடியரசுத் தலைவர் தங்க உள்ளதால் ஆளுநர் மாளிகையை சுற்றிலும் காவல்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.